பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அனந்தபிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரார் திருத்தாள் போற்றி என்று ஓதுவார் பெருமக்கள். இதாங்க இந்திய ரயில்வேயில் இப்போது பிரம்மாண்டம் என்றால் அது வந்தே பாரத் ரயில். எல்லா வசதிகளும் இருக்கிறது. காலையிலே நாளிதழ் கொடுக்கப்படுகிறது, தினசரி நாளிதழ். அதே போல் உணவு, எல்லா வசதியும் இப்பொழுது பிரம்மாண்டமான ரயில் என்றால் அது வந்தே பாரத் ரயில். மிக அற்புதமான வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து இந்தியாவில் இப்பொழுது புகழ்பெற்ற தொடர்வண்டி ரயிலாக இந்த வந்தே பாரத் திகழ்கிறது. அதை இப்பொழுது பார்க்கிறோம். அதற்கடுத்து மிக பிரம்மாண்டமான ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டிய தஞ்சை பெருவுடையார் கோயில் பெரிய கோயிலை பார்க்கிறோம். இந்த இரண்டு இந்த காலத்தில் ரயில்வே துறையில் இது பிரம்மாண்டமாக கருதப்படுகிறது. உள்ளே அற்புதமான விமானத்தில் அமர்ந்து இருப்பதைப் போல வடிவமைப்பு, குளிர்சாதன வசதி, எல்லா வசதிகளையும் தந்து மிக அற்புதமாக அமர்ந்து பார்த்தேன். மிக அற்புதமாக இருந்தது. இது ரயிலின் உச்சம், பிரம்மாண்டம். அடுத்தது நம்முடைய கோயிலில் பெரிய கோயில், மன்னர்களில் மாமன்னன் ராஜராஜ சோழனுடைய கட்டுப்பாட்டில் உலகம் பல நாடுகள் இருந்ததற்கு ஆதாரம் இருக்கிறது. அந்த வகையில் தஞ்சை பெரிய கோயிலை பார்க்கிறோம். ஏனை வணங்கி தர்மபுரம் ஆதீனம் மடத்தினுடைய ஐயாவுக்கு வணக்கம் செலுத்துகிறது. இதற்கு காரணம் என்றால் தஞ்சை பெரிய கோயில் உலகத்தில் பிரம்மாண்டமான கோயில் மட்டுமல்ல, உலகத்தால் அங்கீ அங்கீகரிக்கப்பட்ட கோயில். ஆனால் இந்த கோயிலில் தமிழ் ஓதுவார்கள் ஆயிரம் பேர். அதேபோல் தருமபுரம் ஆதீனம், இன்னும் மாவட்ட ஆட்சியர், தமிழ் ஆர்வலர்கள், யானை வருவதற்கு என்ன காரணம் என்று சிந்தித்தால், யானை மீது திருமுறையை வைத்து வீதி உலா நடைபெறுகிறது. அந்த காட்சியை பார்க்கிறோம். யானை மீது திருமுறைகளை அமர்த்தி திருவீதி உலா வருவதற்கு என்ன காரணம்? இந்த ராஜராஜ சோழன்தான் திருமுறையை மீட்டு தந்தவர். சிதம்பரத்தில் கரையானுக்கு இரையாகி கொண்டிருந்த அந்த திருமுறைகளை, தேவாரத்தை நம்முடைய திருஞான சம்பந்தர் பாடிய தேவாரம், சுந்தரர் பாடிய தேவாரம், திருநாவுக்கரசு சுவாமிகள் பாடிய தேவாரத்தை மீட்டு கொடுத்த மாபெரும் மாமன்னன் ராஜராஜன். அந்த ராஜராஜனுக்கு சதய விழாவிலே நன்றி தெரிவிக்கிற ஓதுவார்கள் யானை மீது திருமுறையை வைத்து திருமுறையை பாடிக்கொண்டு வீதி உலா வருகிறார்கள். அது மட்டுமல்ல, அங்கிருந்து நேராக வந்து மாமன்னன் ராஜராஜ சோழனுக்கு மாலை அணிவித்து தமிழ் ஓதுவார்கள் அத்தனை பேரும் அங்கே சிறப்பானதொரு நன்றியை தெரிவிக்கிறார்கள். அந்த காட்சியை பார்க்கிறோம். உலகத்திலே சிறந்த மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழிக்கு முக்கியமாக பக்தி மூலம் தமிழை வளர்த்தவர்கள் நால்வர் பெருமக்கள். அதிலே முக்கியமானவர் மூணு மூவர். அந்த மூவர் ஏற்றிய தேவாரத்தை மீட்டு கொடுத்த மாமன்னன் ராஜராஜ சோழனுடைய சதய விழாவிலே ஆயிரம் ஓதுவார்கள் வீதி முழுக்க திருமுறைகளை பாடி பாடி தேவாரத்தை பாடி திருவாசகத்தை பாடி பாடி பரவசப்பட்டு அந்த ராஜராஜ சோழனுக்கு மாலை அணிவித்து மன்றி நன்றி தெரிவித்தார்கள். தமிழ் உள்ளவரை, இந்த உலகம் உள்ளவரை ராஜராஜன் புகழ் உயர்ந்து கொண்டே இருக்கும். காரணம், தஞ்சை பெரிய கோயிலை கட்டியதற்காக மட்டுமல்ல, உலகத்தில் சிறந்த கோயில் தஞ்சை பெரிய கோயில். அதைவிட உலகத்திலே மூத்த மொழியான தமிழ் மொழியின் திருமுறைகளை மீட்டு தந்தாரே அந்த ராஜராஜனுக்கு நன்றி தெரிவித்து ஓதுவா மூர்த்திகள். இதான் கோபுரத்தினுடைய வடிவமைப்பு, விமானம், திருமுறை வீதி உலா பாருங்க. அத்தனை ஓதுவார்களும் வந்திருந்து திருமுறைகளை பாடி பாடி பரவசப்பட்டு தேரோடும் வீதி வழியாக யானை மீது முதலிலே திருமுறைகளை வைத்து முன்னால் செல்ல, பின்னால் ஓதுவார்கள் திருமுறைகளை பாடிக்கொண்டு, அதற்கு பின்னால் நம்முடைய விமானம் தஞ்சை பெரியவுடையார் கோயிலுடைய தோற்றத்தை வண்டியிலே வைத்து இழுத்துச் செல்கிற அற்புதமான காட்சியை பார்க்கிறோம். உலகத்தில் இப்பேற்பட்ட நிகழ்வு நடைபெறுமா என்பது சந்தேகம். ஆயிரம் ஆண்டுகள் கழித்தும் ஒரு மன்னனுக்கு இப்படி ஒரு சிறப்பு ஏற்படுகிறது என்று சொன்னால், இந்த கோபுரம் விமானம் மட்டுமல்ல, அந்த பெருவுடையார் கோயில் மட்டுமல்ல, அந்த பிரகதீஸ்வரர் லிங்கம் மட்டுமல்ல, அவர் உருவாக்கிய நால்வர் பெருமல் பக்களுடைய திருமுறைகளை மீட்டு தந்தாரே, அதுவும் ஒரு காரணம். அதற்காக தான் இந்த வீதி உலா முடிந்து அத்தனை பேரும் வந்து இங்கு திருமுறைகளை பாடிக்கொண்டே இருந்தார்கள். அந்த காட்சியை நாம் பார்க்கிறோம். தோடுடைய செவியன் விடை ஏறி தூவின் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் என்று நம்முடைய திருஞான சம்பந்தர் பாடலை, பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா எத்தால் மறவாமல் நினைக்கின்றேன் மனத்துன்னை என்று பாடிய சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய கூற்றாயினவாறு விளக்கலீர் கொடுமைகள் பல செய்த நான் அறியேன் என்று அப்பர் பாடிய பாடலை, அதேபோல மாணிக்க வாசகர் பாடிய பாடல்களையெல்லாம் பாடி பாடி பரவசம் அடைந்தார்கள். இங்கு பாடப் போகிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அந்த காட்சியை பார்க்க இருக்கிறோம். இவர்கள் பாட பாட அந்த தமிழை ஓதிக்கொண்டே இருந்தார்கள். அங்கு அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த காட்சியை பார்ப்போம்.
காடுடைய சுடலை பொடி பூசிய உள்ளம் கவர்.
ஓதுவா மூர்த்திகளும் நம்முடைய அன்பர்களும் சேர்ந்து அமர்ந்து கொண்டு பாட பாட அங்கே மூலவருக்கு அபிஷேகத்தை திரையிலே காண்பித்து கொண்டே இருந்தார்கள். எவ்வளவு பெரிய லிங்கம்! அந்த லிங்கத்துக்கு குடங்குடமாக பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தே இளநீர் அபிஷேகம், பழ வகையில் பஞ்சாமிர்தம் இன்னும் ஏராளமாக நடந்து கொண்டே இருந்தது. அதையெல்லாம் பார்த்து பரவசம் அடைந்த பிறகு இந்த மாமன்னன் ராஜராஜ சோழன் சோழ வம்சத்திலே சிறந்த சோழனாக கருதப்படுகிற அந்த ராஜராஜ சோழனுடைய சதய விழாவிலே ஆடல் கலைகள் அனைத்தும் கும்மியாட்டம், கோலாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம் அத்தனையும் நந்தி மண்டபத்துக்கு முன்னால் ஆயிரக்கணக்கான, எல்லாம் பிரம்மாண்டம், ஆயிரக்கணக்கான மாணவ கண்மணிகள், கலைஞர்கள் ஒன்று சேர்ந்து ஆடிக்கொண்டே இருந்தார்கள். பார்க்க அற்புதமாக இருந்தது. தஞ்சை மாநகரம் நெற்களஞ்சியத்திலே பேர் போன்றது, ஓவியத்திலே பேர் போன்றது. தலையாட்டி பொம்மை உலகத்திலே சிறந்த இடத்தில் இருப்பது தஞ்சாவூர். அதே போல் இசையிலே வீணையை தயாரிக்கிற இடம் தஞ்சாவூர்.
தஞ்சாவூர் தட்டு மிகவும் அற்புதம். அதேபோல் ஓவியங்கள் அற்புதம். சிலை செய்கிற பழக்கம் இன்னமும் சிறந்து விளங்குகிற இடம் தஞ்சாவூர். அப்பேற்பட்ட தஞ்சை மாநகரத்தை எத்தனை பேர் ஆண்டிருந்தாலும் கணக்கிலே வருகின்றது ஆறாம் நூற்றாண்டிலே. அந்த ஆறாம் நூற்று நூற்றாண்டிலே பல்லவர்களும், ஏழாம் நூற்றாண்டிலே முத்தரையரும், எட்டாவது நூற்றாண்டிலே சோழரும், பதினொன்று நூற்றாண்டிலே பாண்டியரும், பதினாறாம் நூற்றாண்டிலே நம்முடைய நாயக்கர் பெருமக்களும், பதினெட்டிலே மராத்தியர், அதுக்கப்புறம் பிரிட்டிஷ். அதன் பிறகு சிறப்பாக நாம் சிந்திக்கக்கூடியவர் ராஜராஜ ராஜேந்திர சோழனும் ராஜராஜ சோழனும் சிறப்பாக இந்த தஞ்சையை ஆண்டார்கள். அதை பார்ப்போம். இப்பொழுது அந்த நடன நிகழ்வுகளையெல்லாம் பார்க்க இருக்கிறோம். தஞ்சை மாமன்னன் உருவாக்கிய ஆயகலை அறுபத்தி நாலையும் ஒரே இடத்தில் செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த ஆலயத்திற்கு உண்டு, தஞ்சைக்கு உண்டு. தஞ்சை மாநகரை உலகறிய செய்தவர்கள் நானூற்றி முப்பது ஆண்டுகள் ஆண்டு சோழ மன்னர்கள் என்பதை நாம் பெருமை கொள்ள வேண்டும். சோழன் புகழ் வாழ்க. சோழர்கள் தஞ்சையை நானூற்றி முப்பது ஆண்டுகள் ஆண்டு எட்நூற்றி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்பது வரை ஆண்டார்கள். அவர்கள்தான் இந்த கலையெல்லாம் உருவாக்கினார்கள். விஜயாலய சோழன், ஆதித்ய சோழன், பராந்தக சோழன், கண்டராதிக சோழன், அரிஞ்சய சோழன், சுந்தர சோழன், ஆதித்த கரிகாலன், மதுராந்தக உத்தம சோழன், ராஜராஜ சோழன், ராஜேந்திரன் சோழன். இதிலே உலகம் போற்றுகிற சோழனாக மாறியவர் ராஜராஜ சோழன். அந்த ராஜராஜ சோழன் பெருமை கொள்வதற்கு எல்லா நாடுகளையும் பிடித்து ஆ ஆள நினைக்கவில்லை. வீரத்தை நிலைநாட்டிவிட்டு அந்த நாட்டை அவர்களிடமே ஒப்படைத்துவிட்ட மாபெரும் மாமன்னன் ராஜராஜ சோழன். ஆகவேதான் இன்னும் மாணவர்கள் மத்தியிலும் இளைஞர்கள் மத்தியிலும் முதியோர்கள் மத்தியிலும் அந்த விட்டு கொடுக்கிற எண்ணத்தை உருவாக்கியவர் ராஜராஜ சோழன். ஆகவேதான் இங்கு ஆயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் தன்னை மறந்து கோலாட்டம் கும்மியாட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அதேபோல இந்த ராஜராஜ சோழன் எப்படி இந்த கோயிலை கட்டியிருப்பார்கள் என்பதையெல்லாம் பார்க்கின்ற போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த ராஜராஜ சோழன் ஆயிரத்தி மூணிலிருந்து ஆயிரத்தி ஒம்பது வரை ஆறு ஆண்டுகளில் இந்த கோயிலை கட்டியிருக்கிறான். கல் இல்லாத ஊரில், எந்த வசதியும் இல்லாத ஊரில் மிக அற்புதமான ஆலயத்தை கட்டி தமிழை வளர்த்த காரணத்தினாலும் சிவனை வழங்கிய காரணத்தாலும் சிறப்பு பெற்று வாழ்கிறார். வாழ்க! சிறப்பாக நடைபெற்ற சதய விழாவில் கலந்து கொண்டு எம்பெருமான் பிரகதீஸ்வரர் பெருவுடையாரை வணங்கி அங்கிருந்து மன மகிழ்ச்சியோடு புறப்பட்டோம். வாழ்க ராஜராஜன் புகழ், வாழ்க தமிழ், வளர்க தமிழர்கள். நன்றி, வணக்கம்.